மகா கணபதே நமக. இந்த வருஷப்பிறப்பு கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கடகத்தில் செவ்வாய் இருக்கார், நீசனாக இருக்கார். ஆனால் அன்னைக்கு நீசபங்கம் இருக்குது, அப்புறம் ஒரு 3-4 நாளைக்கு இருக்கும். அப்போ நீசபங்கமானால் ராஜயோகம் உண்டாகும். அது சந்திரனால் ஏற்படும். சந்திரன் அங்கே இருக்கிறது கேந்திரத்தில். அதுக்கப்புறம் பரிவர்த்தனா யோகம் உண்டாகும். அப்போ சிறக்கும். இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் நீசபங்கமாகி ராஜயோகம். ராஜயோகங்கிறது எதிர்பார்க்காத விஷயங்களில் நம்ம எதிரே பார்த்துருக்க மாட்டோம். அது ஒரு யோகமாக ராஜயோகமாக இருக்கும். சரி, இந்த கேது வந்து 3ல் இருக்கார். 3ல் இருந்து இந்த கடகத்துக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். கேது மாதிரி பாவக்கிரகமானது 3ல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். ஒன்று, அங்கே 9ல் இருக்கக்கூடிய சனி சுக்கிரன் புதன் ராகுவை, அதாவது ராகுவை தவிர 3 பேரையும் பார்ப்பார் இவர். இவங்க 2 பேருக்கும் பரஸ்பர பார்வை கிடையாது. ஒன்று, இது பார்க்குறார். சுக்கிரன் உச்சமாக இருக்கார். அந்த சுக்கிரன் சனி புதன் எல்லாரும் சேர்ந்து கேதுவையும் பார்க்குறாங்க. சகாயங்கள் உண்டாகும். சுக்கிரனே பார்க்குறதுனால, இந்த 3ஆம் இடத்தை பார்க்குறதுனால, சுக்கிரன் உச்சம் பெற்று பார்க்குறதுனால பல சகாயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அது எதிர்பாராத விதமாக பிற மொழி மதம் இனம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்ட்ட இருந்து சகாயங்கள் உண்டாகும். சுக்கிரன் பாக்கியத்தில் புதன் நீசனாக இருந்து சுக்கிர சம்பந்தம் பெறார், சனி சம்பந்தம் பெறார், மித்திரர்கள் சம்பந்தம் பெறார். அதனாலேயும் அவருடைய இந்த நீசத்துவம் குறையும். ஒன்று. இதுக்கப்புறம் இந்த சந்திரன், அந்த ராசிநாதனே சந்திரன் தான். அவர் 4ல் இருக்கார். ஒன்று, அவர் மறுபடியும் இந்த ஞாபகம் வைங்க, இந்த செவ்வாயோட கடகத்தில் இருந்தாலும் அல்லது துலாத்தில் இருந்தாலும் மகரத்தில் இருந்தாலும் மேஷத்தில் இருந்தாலும் நீசம் சந்திரன் அந்த இடங்களில் இருந்தால் இந்த செவ்வாய்க்கு நீசம் பங்கமாகி ராஜயோகம் உண்டாகும். அது மிச்ச நாளில் வந்து ஒரு 4.5 நாளைக்கு நீசமாகவும், இந்த நான் சொன்ன இடங்களில் இருக்கக்கூடும்போது ஒரு நீசம் பங்கமாகி ராஜயோகமாகவும் இருக்கும். இதை 10 தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இதை சொன்னேன். இந்த கேலண்டரில் நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், அல்லது பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ 10ல் சூரியன் இருக்கார், உச்சமாக இருக்கார். தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயும் நீசத்தில் இருந்தாலும் நீசபங்க நாட்களில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், எதிர்பாராத விதமாக இருக்கும். சூரியன் 10ல் உச்சமாக இருக்கார். அந்த மாதம் பூரா உச்சம். அது 10 டிகிரி வரைக்கும், அதாவது சித்திரை 10 வரைக்கும், ஏப்ரல் 10 24 25 வரைக்கும் அந்த சூரியன் உச்சமாக இருக்கிறதாக இருக்குது. 10ல் இருக்கிறதுனால ராஜஸ்தானம் அரசாங்க வேலைகளெல்லாம் சுணக்கமாக இருந்தால் அது நடக்கும். 10 ராஜஸ்தானம் மாத்திரமில்லை, அது தொழில் உத்தியோகம் அதுக்குரிய ஸ்தானம். அவர் அக்ர ஸ்தானம் வகிக்கக்கூடியவர். அதனால இதுகளெல்லாம் அந்த அரசாங்கத்தில் சில பேருக்கு உயர்வுகளெல்லாம் வரும்.
பதவி உயர்வு வரும். இதுகள்லாம் நன்மையாக இருக்கும். தொழில் விற்பனர்களுக்கு இது ஒரு நிறைய சரியான பொற்காலம். இது 11ல் வந்து இந்த கடகத்துக்கு கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய குருவானவர் லாபத்தில் உட்காந்துருக்கார். அவர் பரிவர்த்தனா யோகத்தில் உட்காந்துருக்கார். சுக்கிரனோட குருவும் குரு சுக்கிரனும் பரிவர்த்தனை. இது ஒரு நல்ல அம்சம். கிட்டத்தட்ட உச்ச பலன் மாதிரி இது, அதுக்கு சமம். அதனால் இதுவும் நல்லாயிருக்கும். புதன் விரையாதிபதி ஆகிறார். 3க்கும் விரையாதிபத்தியமும் அவருக்கு இருக்குது. விரையாதிபத்தியம் இருந்தாலும் அது ஒன்றும் பெருசாக செஞ்சிடாது. ஆமாம், 3ங்கிற சகாயத்துக்கும் உரியவராகிறார். சுபச்சேர்க்கை இருக்கிறதுனால அது ஒன்றும் பெருசாக இருக்காது. ஒரு மாத கணக்கு தான் இது. இந்த ஒரு மாதம், அதாவது வருஷ ஆரம்பம் எப்படி இருக்குது அன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு, ஒரு ஆரம்பத்தை பார்க்கும்போதே அது எப்படி இருக்கும், விளையும் பயிர் முளையிலே அப்படின்னு சொல்கிறது பழமொழி. அது மாதிரி அந்த வருஷம் நமக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு இது. அதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்கள் நல்லா தான் இருக்குது. நன்மை தான், கடகத்துக்கு நன்மை தான். புத்தாம்பதுவில் நல்ல நன்மைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் கூடணும். நீசத்தை, அந்த நீசம் இருக்கும்போது ஜூன் 7 வரைக்கும் இங்கே தான் இருப்பார், கடகத்தில் இருப்பார். அதில் இந்த நீசபங்கம் உண்டாகுதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீசமான 4.5 நாள் 4.5 நாள் 4.5 நாள் அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். சாரங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இதில் இந்த செவ்வாயினால் ஏற்படக்கூடிய ஒரு பின்னடைவை நீங்கள் குறைச்சிக்கணும், புதனாலையும் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து ப்ரீதி பண்ணிக்கிங்க. முருகன் கோயில், முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறது, முருகன் இந்த அறுபடை வீடுகளில் பக்கத்தில் இருக்கவங்க பங்குனித்துறம் வருது இப்போது. இந்த மாதிரியான ஸ்பெஷலான நாள்களில் நீங்கள் முருக ஆராதனை பண்ணிங்கன்னா, சுப்பிரமணிய ஆராதனை பண்ணிங்கன்னா இந்த கஷ்டமெல்லாம் தீரும். அந்த செவ்வாய் இணக்கமாக மாறுவார். தன்னால் ஏற்படக்கூடிய நஷ்டங்களை வந்து தராமல் தடுப்பார். அதுக்கு தான் இது. இந்த பூர்வஜன்ம வினைகளெல்லாம் தீந்துரும். தெய்வத்தை எதுக்கு பார்க்குறோம், பிரீதி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வினைப்பயன் தீரும். பார்க்க பார்க்க வினைப்பயன் தீரும், செய்ய செய்ய வினைப்பயன் தீரும். நீங்கள் பாராயணம் செய்ய செய்ய வினைப்பயன் தீரும். நிறைய இருக்குது. இந்த கந்த சஷ்டி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த வேல்மாறல் இப்படின்னெல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுகளெல்லாம் பாராயணம் பண்ணுறவங்க, ரெகுலராக பாராயணம் பண்ணுறவங்களுக்கு இந்த கஷ்டமே எதுவுமே தோணவே தோணாது. இதுகளெல்லாம் பார்த்துக்குங்க. இந்த புதனுக்கும் செவ்வாய்க்கும் தான். புதனுக்கு எங்கேயாவது மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் இது பண்ணாலும் சரி, பெருமாள் கோயிலில் தரிசனம் பண்ணாலும் சரி, ஒன்றும் பெரிய இதுகளெல்லாம் பெரிய பிரீதிகள்ங்கிறது ஒன்றும் இல்லை. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா இதை பண்ணாலே கடகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. லாபத்தில் குரு, 10ல் சூரியன், 9ல் சுக்கிரன், சனி, புதன், ராகு இதெல்லாம் இருக்குது. 3லேயே கேது இருக்கார். சந்திரன் 4ல் இதில் இருக்கார். சந்திரன் வந்து 4 கேந்திரங்களில் இருக்கிற போது இந்த செவ்வாய்க்கு நீசம்பங்கமாகி ராஜயோகம் உண்டாகுங்கிறது தான் பிரசித்தம். சரி, ரைட்டு. அம்பாள் அனுக்கிரகம்.